ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இப்போ நான் மொட்டை மாடிக்கு வந்திருக்கேன். அந்த செடியெல்லாம் எடுத்துட்டேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? இந்த முருங்கை ஒன்று தான், அது கூட பாருங்கள் என்னால் எல்லா செடியும் எடுத்ததுனால மனசு கஷ்டத்தில் நான் அடிக்கடி வர்றதில்லை. இந்த முருங்கை இருக்குது, அது ஒன்று தான் இருக்குது. பாக்கி இதை இந்த பாருங்கள், துளசியெல்லாம் நான் வரும்போது தண்ணி ஊற்றுவேன், வாட்டமாயிடும். ஒன்று ரெண்டு செடிங்க தான் இருக்குது. இது பாருங்கள், இது செத்தே போச்சு சுத்தமாக. செ சிகப்பு செம்பருத்தி. மருதாணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு, வளரவே மாட்டேங்குது. அதுங்களும் மனித உயிர்கள் மாதிரி தான், கவனிப்பு இல்லைன்னா வீணாக தான் போகும். என்னால் வந்து அடிக்கடி அந்த இது எல்லாம் எல்லா செடியும் எடுத்ததுலேருந்து பாருங்கள், அந்த இடம்லாம் எப்படி காலியாக கிடக்குன்னு. எடுத்ததுலேருந்தே என்னால் இது ஒன்று தான் ஏதோ உயிர் பொழைச்சிக்கிட்டு. இந்த வெள்ளை செம்பருத்தி நிறைய பூக்குமே காமிச்சிருக்கேனே உங்கள்கிட்ட. அது ஏதோ உயிர் பொழைச்சி ஏதோ இருக்குது, வரும்போது தண்ணி ஊற்றுவேன். மற்றபடி இந்த அல்லி செடி பாருங்கள், இப்போ தான் க்ளீன் பண்ணேன். இங்கே பாருங்கள், எல்லாம் ரொம்ப நாள் ஆச்சு நான் வந்து. இது எல்லாத்தையும் இப்போ தான் எல்லாம் க்ளீன் பண்ணி எவ்வளோ க்ளீன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள், இப்போ எல்லாம் மீன் இருக்குது. தீனி போட்ட குட்டி குட்டி மீனுங்க தான் இருக்காங்க இப்போ இதில். பாருங்கள், எல்லாம் சாப்பிட்றாங்க தீனி. கொஞ்சம் இந்த பாருங்கள், பூவெல்லாம் எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், எதையுமே என்னால் பராமரிக்க முடியாமல் போயிடுச்சு. இங்கே பாருங்கள், மொட்டெல்லாம் இருக்குது நிறைய, எல்லாம் பூ இருக்குது. இந்த பாருங்கள், எல்லாம் இருக்குது. அதில் வேறு ஏதோ இந்த வெள்ளை பூச்சிகள் மாதிரி ஏதோ வந்திருக்கு அதில். பாருங்கள், அதெல்லாம் இப்போ எல்லாத்தையும் க்ளீன் பண்ண பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அல்லிப்பூ எல்லாம் க்ளீன் பண்ண, குட்டிக்கு தீனி போட்ட எல்லாத்துக்கும். ரொம்ப நாள் ஆச்சு நான் வந்த வான் ரொம்ப நாள்னா என்ன, ஒரு மூணு நாலு நாள் ஆச்சு வந்து. ஆனால் இதெல்லாம் நான் க்ளீன் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. அது நம்ம லாஸ்ட் டைம் க்ளீன் பண்ணும்போது உங்கள்கிட்ட காமிச்சேன். எப்படி இருக்குது பாருங்கள் செடி. இதெல்லாம் கொஞ்சம் இந்த அல்லி மட்டும்தான் கொஞ்சம் ஏதோ மைண்டில் இருந்தால் அதுக்காக தான் நான் மேலே வர்றது. அது வந்து இவ்வளோதான் இருக்கே செடி. இந்த அல்லி, அந்த வெள்ளை செம்பருத்தி, அந்த செடி செத்து போயிடுச்சு. மருதாணி செத்து போச்சு, அது செத்து போச்சு. இந்த முருங்கை இருக்குது, அது என்ன அதுவே வாட்டம் கொடுக்குது. நான் டெ டெய்லி வந்து தண்ணி ஊற்றினா சின்ன தொட்டி தானே அது பாருங்கள், இருந்தாலும் அது ஏதோ தப்பிச்சு பொழைச்சி இருக்குது. எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, நமக்குன்னு ஒரு சொந்த வீடுகள் இருந்தால் தான் இதெல்லாம் பராமரிக்க முடியும் அப்படின்றது. இப்போது உயிரினங்கள் வாத்து கோழி இதெல்லாம் கூட நான் வளர்த்துருக்கேன், நிறைய வளர்த்துருக்கேன். அதெல்லாம் வந்து என்னென்னா கொண்டு விற்றுருவோம். இந்த எங்களுக்கு இப்போ இடம் பத்தலை, ஏதோ ப்ராப்ளம்ஸ் இது மாதிரி அப்படின்னா இல்லை, ஆ கொண்டு போய் விற்றுருவோம் அங்கே. இதில் பல்லாவரம் சந்தையில் என்ன பண்ணுறது, நம்ம நமக்குன்னு ஒரு சொந்த இடங்கள் வீடுகள் இருந்தால் தான் இதிலெல்லாம் கரெக்டாக பண்ண முடியுங்கிறது ஒரு மனசு கஷ்டம் இருந்தது. நமக்கு அந்த வாய்ப்புகள்லாம் கடவுள் கொடுக்கல இது வரைக்கும். அது வரும்போது அது வரைக்கும் எதாவது பிடிச்சி அடித்து என்ன பேசினாலும் கொண்டாலும் ஓகே. இதையும் ஏதாவது வந்து சொன்னாங்கன்னா அது அவங்க இடம், நம்ம எடுத்து தான் ஆகணும். ஓகே, ஃப்யூச்சரில் பார்க்கலாம். பாய்.